முதல் போட்டியை வெற்றியோடு ஆரம்பித்த csk. ஆமாங்க, I P L twenty twenty four first match C S K versus ஆர்சிபிக்கு இடையில நடந்துச்சு. இதில் டாஸ் வின் பண்ண ஆர்சிபி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆரம்பத்தில் ஃபேஃபை தவிர யாரும் சரியாக விளையாடலைனாலும் கடைசியில் Anuj Rawat and Dinesh Karthik ninety five runs partnership சேர்த்தனால RCB twenty overs முடிவில் ஒன் செவன்ட்டி த்ரீ ஃபார் சிக்ஸ்னு முடிச்சிருந்தாங்க. ஆர்சிபி பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா Anuj Rawat forty eight runs in twenty five பால்ஸ்லையும் Dinesh Karthik thirty eight runs in twenty six பால்ஸ்லையும் அடிச்சிருந்தாரு. CSK பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா முஸ்தபிசுர் ரஹ்மான் ஃபோர் ஓவர்ஸ் பவுல் பண்ணி ஃபோர் ஃபார் டுவெண்ட்டி நைன் எடுத்திருந்தாரு. ஒன் செவன்ட்டி ஃபோர் சேஸ் பண்ண சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே மேட்ச் கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. பட் நடுவில் கேமரன் கிரீன் ரெண்டு விக்கெட் எடுத்து மேட்ச் ஆர்சிபியில் கொண்டு போயிருந்தாலும் கடைசியில் Shivam Dube and Jadeja fifty plus partnership போட்டு மேட்சை சிஎஸ்கே கிட்டே கொண்டு வந்துட்டாங்க. சிஎஸ்கே பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா Rachin Ravindra thirty seven runs in fifteen பால்ஸ்லையும் Shivam Dube thirty four runs in twenty eight பால்ஸ்லையும் Ravindra Jadeja twenty five runs in seventeen பால்ஸ்லையும் அடிச்சனால CSK இந்த மேட்சை எயிட்டீன் பாயிண்ட் ஃபோர் ஓவர்ஸ்லேயே முடிச்சு ஆறு விக்கெட் வித்தியாசத்துலையும் ஜெயிச்சிருந்தாங்க. Man of the match award வந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் வாங்கியிருந்தார். சிஎஸ்கே கேப்டனாக ருத்ராஜ் சார்ஜ் எடுத்த ஃபர்ஸ்ட் மேட்சே வின் பண்ணியிருக்காரு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அவங்களோட டோர்னமெண்ட்டை லாஸ்ட்டில் ஆரம்பிச்சிருக்காங்க. போக போக இந்த டோர்னமெண்ட்டில் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம்.